சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவித்து தருகிற ஒரு செய்தி. ஒரு நாள் மகரிபுடைய தொழுகை முடிந்து விட்டது. தொழுது முடிஞ்சு தொழுத உடனே பாதி பேர் என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்கு போனாங்க. மகரிபுடைய தொழுகை தொழுது முடிந்ததற்கு பிறகு கொஞ்சம் பேர் என்ன செஞ்சாங்கன்னா பள்ளிவாசலை விட்டு வெளியே தங்களுடைய வீடுகளுக்கு போனாங்க, கடை தெருவுகளுக்கு போனாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பள்ளியிலேயே இஷாவுடைய இகாமத் சொல்லுகிற வரை பள்ளியிலேயே அமர்ந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க பள்ளிக்குள்ள இப்ப வீட்டுக்கு போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள வர்றாங்க, பள்ளிக்குள்ள வர்றாங்க. பள்ளியில வந்து பார்த்தா சஹாபாக்கள் அப்படி அமர்ந்திருக்குன்னு பாங்கு சொல்லல, பாங்கு சொல்வதற்கு முன்னால் பள்ளியிலே அமர்ந்திருக்கிறார்கள். இவங்கெல்லாம் மகரிப் தொழுதவர்கள் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க பார்க்கிறாங்க. பார்த்து விட்டு இப்படி சொல்லுகிறார்கள், அல்லாஹ் வானத்திலே ஒரு வாசலை உங்களுக்காக வேண்டியே இப்பொழுது திறந்திருக்கிறான். யாரை பார்த்து சொல்றாங்க? மகரிப் தொழுது விட்டு வீட்டிற்கு செல்லாமலேயே அடுத்து இஷாவுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நான் தொழுது விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி பள்ளியிலேயே அப்படியே அங்கே அமர்ந்திருந்தவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்காக வேண்டி வானத்திலே இப்பொழுது ஒரு வாசல் ஒன்றை திறந்து வைத்திருக்கிறான். திறந்து வச்சுட்டு மலக்குகளை எல்லாம் கூப்பிட்டு உங்களை பற்றி பெருமை பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிறான். உங்களை பார்த்து பள்ளியிலேயே அமர்ந்திருக்கிற உங்களை பார்த்து மலக்குகளை கூப்பிட்டு பெருமை பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிறான். இந்த இடத்துல நாம இன்னொரு செய்தியை வழங்கணும். மனித இனத்தை படைக்கிற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை படைக்கும் படைக்க போறதுக்கு முன்னாடி ரப்பு என்ன பண்ணான்னு சொன்னா, நான் மனித இனத்தை படைக்க போறேன்னு சொல்லி மலக்குகளிடத்துல ஒரு செய்தியை சொன்னான். அப்படி சொல்லும் போது அவங்க என்ன பதில் சொன்னாங்க நமக்கெல்லாம் தெரியும். ரத்தத்தை ஓட்டக்கூடிய பூமியிலே குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு இனத்தையா நீ படைக்க போகிறாய் ரப்பே என்று என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ரப்பிடத்திலே தங்களது அந்த மனிதர்களை பற்றிய அந்த கருத்தை கருத்தை முன்வைத்தார்கள் என்பது நாம் பார்க்கிற ஒரு செய்தி. அல்லாஹ் அதனாலேயே என்ன பண்றான்னு சொன்னா, அடிக்கடி மலக்குகளை கூப்பிட்டு கூப்பிட்டு என்னுடைய அடியார்களை பார்த்தாய் பார்த்தீர்களா, நீங்க சொன்ன அந்த அன்றை அன்னை அப்படி சொன்னீங்கல்ல, அன்னைக்கு இன்னைக்கு பார்க்கிறீங்கல்ல, என்னை என்னுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து மகரிபை தொழுதுவிட்டு இதோ இஷாவுக்காக வேண்டி எதிர்பார்ப்போடு பள்ளியிலே அமர்ந்திருக்கிறார்கள் பாருங்கள் என்று சொல்லி அந்த நிகழ்வுகளை எல்லாம் நினைவுபடுத்தி பெருமை பாராட்டி பேசுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உள்ள வந்து அந்த சஹாபாக்களிடத்திலே சொல்லிவிட்டு சொன்னாங்க, எனது அடியார்களை பாருங்கள், ஒரு ஃபரலை முடித்துவிட்டு அடுத்த ஃபரலுக்காக காத்திருக்கிறார்கள், இவர்கள் தான் எனது அடியார்கள் என்று ரப்பு உங்களை பற்றி இப்பொழுது பெருமை பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிறான், எனக்கு வஹி செய்தி வந்தது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எதிர்பார்த்திருப்பதற்கான நன்மை அது அல்லாஹ்விடத்திலே எந்த அளவுக்கு பெற்றுத் தருகிறது என்பதையும் மலக்குகளிடத்திலே பெருமை பாராட்டி பேசுகிற அளவிற்கான ஒரு காரியமாக இருக்கிறது என்பதையும் அன்பிற்கினியவர்களே நாம் புரிந்து கொள்ளுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது.